Asmi Jesi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திமிரு பிடிச்சவா எனக்குன்னு வந்து சியாந்திருக்காள.
சரி விடுறா விடுறா, அவெல்லாம் ஒரு ஆளு, அவெல்லாம் 50 நாள் 60 நாள் இங்க இருக்க போறாளாம். வீடு அவ 5-6 நாள்ல பொட்டியை கட்டிட்டு ஓட போறா பாரு.
அடே அப்பளக்கட்டு மண்டையா, முதல்ல ஒன்ன சாத்துத சாத்துல அவ ஒரே ஓட்டமா ஓட போறா.
என்னடா சொல்லும், வர வர மாமா மரியாதை மட்டமா போயிட்டு இருக்கு.
அப்போ உமருக்கு எப்படி மரியாதை பண்ணணும்னு ஒரு நோட்டு போட்டு எழுதி தரோம். அத பார்த்து உமருக்கு மரியாதை பண்ணி போடுவேன். இன்னைக்கு எந்த திசையில இருக்கான்னு கூட தெரியாதவள மெனக்கிட்டு போன போட்டு என் பொண்டாட்டி அடிக்க புடிக்க கடிக்கன்னு கம்ப்ளைண்ட் சொல்லி அவள இங்க வர வச்சிருக்காரு. எல்லாம் உமர் ஜோலி தானே?
இல்லடா இல்ல, நான் போன் போடல, நல்லா இருப்பேன்னு நம்பு. இந்த மாமை போய் சொல்ல மாட்டான், உனக்கு தெரியும்ல.
நம்பிட்டேன். உமர் மேல வச்ச பாசத்தினால உமர் இங்க கொண்டு வந்து வச்சேன். இனி உமர் இங்க இருந்து 4 சாத்து சாத்தி ஓட விட்டு விரட்டி விட்டுறதே. அதுக்கப்புறம் உமர் தொங்கச்சி காரிய நாடு கடத்திடுவேன் இங்க இருந்து.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். வந்துட்டாயா வந்துட்டாயா?
என்ன
அண்ணி,
என்னடி கணச்சிட்டு வர? உன் சவுண்ட் அங்க வரைக்கும் கேக்கு.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, நீ சும்மா பேசிட்டு இருந்தேன். மாமாய் எடுத்து சொல்லுங்க மாமாய்.
ஆமா தங்கச்சி, சும்மா தான் பேசிட்டு இருந்தா, ஒண்ணு இல்ல.
என்னவோ நாடு நாடுன்னா.
ஐயோ, நம்ம நாடு கடத்த போறோம்னு சொன்னது கேட்டுட்டா போல இருக்க. அண்ணி, அது வந்து
இதான் சமயம், என் பொண்டாட்டிட்ட எப்படியாவது நல்ல பேர் வாங்கிடணும்.
நீங்க வாய பத்தாதீங்க.
இல்ல குட்டி, ஒரு நிமிஷம் பொறுங்கடா, நான் சொல்லுதேன் அதுக்கான விளக்கத்தை. தங்கச்சி, நாடு நாடுன்னு சொன்னது உண்மைதான். அது என்ன தெரியுமா, வா மேல இருக்க பாசத்துல என் பொண்டாட்டி நாட்டுக்கோழி முட்டா வைக்கணுமா, நாட்டுக்கோழி குழம்பு வைக்கணுமா, நாட்டுக்கோழி பெப்பர் ஃப்ரை வைக்கணுமா, அதுக்கப்புறம் நாட்டுக்கோழியை தனியா சுக்கா பண்ணணுமா, அப்படியெல்லாம் செய்து கொடுக்கணும் மாமா உங்க தங்கச்சிக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அதுதான் உன் காதுல நாடு நாடுன்னு விழுந்துருக்கு.
பரவாயில்ல, உன் பொண்டாட்டிக்கு கொஞ்சம் அக்கறை இருக்கதான் செய்யுது. சரி, நாட்டுக்கோழியில எல்லா வகையும் செய்து வை, நான் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வரேன்.
என்னடா சொல்ல, உன்னை காப்பாத்ததுக்காண்டி எப்படிலாம் மாத்தி மாத்தி பேசியிருக்கேன், என்ன இப்படி போட்டு அடி அடின்னு அடிக்க.
மூஞ்சி மோரையும் பாருங்க.
கடவுளே, இது என்ன கொடுமை. நான் என் பொண்டாட்டிக்கு நல்லதே நினைக்கேன், ஆனா எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? ஒருவேளை எல்லார் வீட்லயும் புருஷன் நிலைமை இதுதானா?
அப்படிங்களா? நல்லா தான் இருக்கு. ஆனா உங்ககிட்ட பினிஷிங் சரியில்லையப்பா.
எல்லாம் நம்ம தலையெழுத்து. சரி, உள்ளி கிள்ளியெல்லாம் உரிச்சு எடுத்து வைப்போம். அவ வந்து நாட்டுக்கோழி குழம்பு வைக்கட்டு.
அந்த ராட்சசி கிட்ட மாட்டிக்கிட்டு என் மொவ என்ன பாடுபட்டு இருக்காளோ. என் உடம்பு தான் அங்க கிடக்கு, என் மனசெல்லாம் என் பிள்ளை மேலதான் இருக்கு. அங்கேயே சுத்தி சுத்தி வருது. இப்ப என்ன செஞ்சுட்டு இருக்காளோ, யாது செஞ்சுட்டு இருக்காளோ. படுபாவி, அங்க போக முடியுதா? என் மருமகனும் போக கூடாதே அப்படிங்க. இப்ப என்ன செய்யன்னு தெரியல. என் மொவளை அப்பப்ப பாக்கலன்னா எனக்கு ஒரு மாதிரி தான் இருக்கு.
சின்னம்மா,
என் மொபைல் வந்துட்டான் போல இருக்க. நல்லா வேலைக்கு போயிட்டு ஊர்ல இருந்து வரும்போது எம்மா எம்மான்னு வாய் நிறைய கூட்டிட்டு ஓடி வருவான். இப்ப பொண்டாட்டி பேர சொல்லுதான் சின்னமான்னு. சரி, என்ன செய்ய முடியும், அதுவும் நடக்க தானே செய்யும். ஏ மக்களே, வா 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 வா. யா ஏ ராசா, எப்படியா இருக்க?
நான் நல்லா இருக்கம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க?
இருக்கம்லையா, நல்லா இருக்கேன்.
இப்ப சின்ன எங்க கூப்பிட்டேன், ஆள் அனக்கத்தை காணல, வீட்டுல இல்லையோ?
வீட்டுலதான் இருக்க மக்கா, அடுக்கலையில நிக்கா, கூப்பிடுதேனா.
சின்னம்மா உனக்கு அம்மைக்கு எல்லாத்துக்கும் பண்டம் வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிட்டுக்கோங்க.
எங்க திடுதுப்புன்னு வந்து நிக்கிய? 2 நாள் கழிச்சு தானே வருவேன்னு சொன்னீங்க.
இன்னைக்கு வேலை ஆபீஸ்ல கொஞ்சம் இல்ல, ஃப்ரீயா தான் இருந்துச்சு. அந்த தான் பார்த்தேன், ஒரு நாள் லீவை போட்டுட்டு போயிரும் அப்படின்னு நினைச்சு டக்குன்னு கிளம்பி ஓடி வந்துட்டேன்.
ஐயா ராசா, நீ இன்னைக்கு வருவேன்னு தெரியாதுல்ல? இல்லன்னா உனக்கு பிடிச்சதாட்டு ஏதாவது செய்து எடுத்து வச்சிருப்போம், இடியாப்பம் புட்டு பூரி அப்படின்னு. இன்னைக்கு பார்த்து உப்புமாலாம் கிண்டி வச்சிருக்கா என் மருமகா.
ஆமாங்க, நாங்க 2 பேரும் தானே அப்படின்னு நினைச்சிட்டு ரவை கிண்டி வச்சிருக்கேன். ஏதாவது செய்து எடுத்து தரட்டுமாங்க?
வேண்டாம் சின்னம்மா, இருக்க உப்புமாவை கொஞ்சம் போடு.
ஆ சரிங்க.
மருமலை சீக்கிரம் கொண்டு வாடியா, என் பிள்ளை பாவம் பசியோட இருப்பான். என்ன மருமலை நீ திங்கிலியா?
ரவை கிண்டி முடிச்ச உடனே கொஞ்சம் சூடா இருந்து பத்தில, டக்குன்னு ஒரு தட்டுல போட்டு அடுக்கலையில நின்னுட்டே சாப்பிட்டேன்.
சின்னம்மா, இந்த சோஃபா மேல ஏறி உட்காரு, என்ன கீழே உட்காந்துட்ட?
இதுல என்னங்க இருக்கு, நம்ம வீடு தானே. அதுவும் இல்லாம சோஃபால உட்காந்தா கால் கொஞ்சம் எனக்கு நெட்ட பத்தில ஒரு மாதிரி அங்கேயும் நெளிச்சுக்கிட்டே உட்காந்துருக்க வேண்டியிருக்கு. கீழே இப்படி தரையில உட்காந்துட்டா நல்ல காலை நீட்டி ஸ்லாத்தா உட்காந்துக்கலாம்ல. சாப்பிடுங்க, ரெண்டு பேரும் என்னையே பார்த்துட்டு இருக்கியா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஐயா ராசா, அள்ளி அள்ளி சாப்பிடு போ.
எங்க அத்தைக்கு முடி ஜம்முன்னு இருக்க, வெள்ளையானாலும் நல்ல நெட்டையா இருக்க என் கால் மாதிரியே. எனக்கு ஒரே ஒரு சந்தேகத்தை, அது கேட்கணுமா கேட்கணுமா உங்ககிட்ட?
என்ன மருமலை சந்தேகமா? மத்த மாமியா மாதிரி நான் என்ன உன்னை புடிச்சு வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி படாத பாடுபடுத்திக்கிட்டு உன்னை எதுவும் பேச விடாம அடக்கி எடுத்தா வச்சிருக்கேன். உனக்கு எவ்வளவு சுதந்திரம் கொடுத்து வச்சிருக்கேன். கேளு மருமலை, எந்த கேள்வினாலும் என்கிட்ட கேளு, அதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
கோவப்பட மாட்டேல?
அதெல்லாம் கோவப்பட மாட்டேன் மருமலை, கேளு.
எப்போ பார்த்தாலும் எங்க வீட்டுக்காரர அதான் உங்க மோவனை பியார் சொல்லியே கூப்பிட மாட்டேங்களே. எப்ப பார்த்தாலும் ஐயா ராசா ராசா மோவனை அப்படி இப்படின்னு தானே கூப்பிடுதியே. ஏன் பியார் சொல்லி கூப்பிட மாட்டேங்கிய? சிரிக்காதீங்க சொல்லுங்க. நான் கேட்ட கேள்வி என்ன சிரிக்க மாதிரியே இருக்கு.
சொல்லுதே மருமலை, சொல்லுதே. உன்கிட்ட சொல்லாம இருப்பனா? தப்பா காலையில கிராமத்துலயும் கூட என்ன வெயில் புவாடு பண்ணு போடுதம்மா. ஏத்தே எப்படி இருக்கியா? நல்லா இருக்கீங்களா? புஷ்பா வீட்டுல தானே இருக்கா? நம்மள கண்டு எதுக்கு இப்படி ஹோன்னு வெட்டிட்டு போகுது? போன தடவை வந்திருக்கும் போது நல்லதானே பேசுச்சு, சோறு கறியெல்லாம் பொங்கி எடுத்து போட்டுச்சே. இன்னைக்கு என்ன வந்துச்சு? வந்தவள ஒரு வார்த்தை வான்னு கூட கேட்காம தலையை வெட்டிட்டு மேக்கையும் கிழக்கையும் இழுத்துக்கிட்டுல போகுது. என் தங்கச்சிக்கும் மாமியாக்காரிக்கும் சண்டையே என்னவோ தெரியலையே, அப்படிதான் போல இருக்கு. அதனால தானே ஒரு மாதிரி போகுது. புஷ்பாட்ட போய் கேட்டா தெரியும் என்ன யாதுன்னு.
எட்டி நடமா ராசாத்தி, நேரம் வேற ஆகுது, வெயில் வேற மண்டை பொழக்கு, நான் வேற செருப்பு போடாம வந்து தொலைஞ்சிட்டேன். எங்க அக்கா கறி வேற வந்துருவா, வந்த உடனே சுவாறு கொடுக்காண்டமா, பாவம் பசியோட வருவா. உனக்கு என்ன ரசாத்தி, கவலை இல்லாத மாராசி. பாத்திரங்களை வேணுமா, துணி துவைக்கணுமா, வீடு தூக்கணுமா, துடைக்கணுமா, ஒரு வேலை கிடையாது. புள்ள தின்னாச்சி, படுத்து தூங்க வேண்டியதுதான். ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்தே உனக்கு டயர்டாயிரும். வா போவோம். இந்தா புள்ள தின்னு போட்டு அணக்கம் கட்டாம பேசாம படுத்துக்கோ.
எடி புஷ்பா,
எக்கா வந்துட்டியா? வா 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 வா. என்னக்கா முருங்கையெல்லாம் தூக்கிட்டு வந்திருக்க?
சந்தையில 10 ரூபாய்க்கு 5 காயின்னு வித்தான். அந்த அளவு ஒரு 10-30 ரூபாய்க்கு போல வாங்கிட்டு வந்த பாத்துக்கோ.
என்னக்கா பேசுற? 30 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தியாக்கும். எங்க வீட்டுல பொராசல எவ்வளவு முருங்கக்கா காய்ச்சி தொங்குது தெரியுமா? நிறைய அண்ணா அப்படியே முத்தி போய் கிடக்கு. நான் தான் பறிக்கிறதுக்கு இல்லாம அப்படியே போட்டு வச்சிருக்கேன்.
ஐயே நான் ஒருத்தி. ஆமா பத்தியாட்டி, எனக்கு மறந்தே போயிட்டு பத்தியா. நான் வேற துட்டு 30 ரூபா வம்பாக்கி போட்டேனே. சரி இருக்கட்டு, வம்பா போற காரியமா பிரிச்சுக்குள்ள வை, வச்சுட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா வெட்டி போட்டு கறி வை.
பாத்தியா வழியிலே நிக்க விட்டு பேசிட்டு இருக்கேன். உள்ள வாக்கா உள்ள வா. ஏடி என் மக்களே தியான மலரு பெரியம்மா வந்திருக்கா, ஓடியாங்க.
வாங்க மைனி, எப்படி இருக்கியா? நல்லா இருக்கீங்களா?
குழந்தை நல்லா இருக்கும், நீங்க எப்படி இருக்கியோ?
அகிலா, உங்க ஆசீர்வாதத்தாலையும் உங்க தங்கச்சி போடுற சோத்தாலையும் எப்படி இருக்க மத்தியில ஜம்முன்னு இருக்கேன்.
குழந்தனாரு குசும்புன்னா இதுதான்.
எங்க உங்க மக்க மரம் எங்க கூப்பிட்டோம்ல, அவள என்ன பண்ணிட்டு கிடக்காள்வா?
லீவ் விட்டாச்சுல, வேற என்ன செய்வாழ்வா? போன எடுத்துட்டாள்வா காது கேட்காதுல்ல. நீ கூப்பிட்டோன்னா உடனே ஓடி வந்தேன்.
குழந்தை இந்தாங்க, என் கையால சுட்ட முறுக்கு பார்த்துக்கோங்க. கை முறுக்கு நல்லா இருக்கும், நல்ல மணமா இருக்கும். நெய்யெல்லாம் ஊத்தி சுட்டிருக்கேன், சாப்பிடுங்க.
சந்தோஷம் மைனி, கொண்டாங்க.
எங்க கொஞ்சம் விட்டு ஆட்டு இறைச்சி எடுத்துட்டு வாடியாங்களா? அதான் எங்க அக்காவுக்கு கோழி இறைச்சியோட ஆடுனாதான் நல்லா பிடிக்கும்.
துட்ட கொண்டா, ஒரு 1000 ரூபா கொண்டா.
1000 ரூபாயா? 1000 ரூபாய் எதுக்கு மனுஷா?
சரி அப்ப 500 ரூபா தா, கோழி இறைச்சி வாங்கிட்டு வரேன்.
சரி துட்டு தாரேன், 1000 ரூபாய் தாரேன். ஒரு கிலோ இறைச்சி வாங்கிட்டு வரோம். இங்க ஆள் நிறைய இருக்குல்ல, அதுக்கப்புறம் உங்க அம்மையே அரை கிலோ இறைச்சி தின்னு போடுவா. சீக்கிரம் வாங்கிட்டு வரோம், கோழி இறைச்சி வாங்கிட்டு வந்துடாதியும்.
எங்க அம்மையை இழுக்கலன்னா உனக்கு நேரமே போவாத.
வாரோம், துட்டு எடுத்து தாரேன். என்ன குடி, நொங்கு சர்பத்து வாங்கிடுச்சு, உனக்கு பிடிக்கும்ல?
மருமோள, உனக்கு ஒண்ணு தெரியுமா? என் மவனுக்கு என் மாமனார், அதான் என் புருஷனை பெத்த அப்பா பேர் தான் விட்டுருக்கேன்.
அப்படியாதே? அப்படின்னா தாத்தா பேரு பேரனுக்கு விட்டுருக்குன்னு சொல்லுங்க.
ஆமா மருமோள, அந்த காலத்துல எல்லாம் அப்படித்தானே, தாத்தா பேரு பாட்டி பேரு தான் பேரன் பேத்திகளுக்கு விடுவாவோ. ஆனா இப்ப அப்படியா, நடிகர் பேரு நடிகை பேரெல்லாம் விடுதாவோ, வாய்க்குள்ள நுழைதா என்னென்னவோ விடுதாவம்மா. பேரும் சுத்தமா மனசுலயே ஆகவும் மாட்டேங்கு. மாமனார் வாசல்ல வந்தாலே நாளா உட்கார்ந்து இருந்தவ அப்படியே எந்திரிச்சு ஓரமா போய் உட்காந்துக்கிடுவேன்.
ஆந்தே, அவரை கண்டா அவ்வளவு பயமா?
இல்ல மருமோள, மாமனாரை கண்டு மரியாதை. மருமோள என்ன மாதிரிலாம் இல்ல என் மாமியாரி பொல்லாதவா, என்ன போட்டு அந்த பாடுபடுத்தோன்னா பாத்துக்கியா. நான் என் மாமனார் தங்கமான மனசே, வாயே திறக்க மாட்டாரு, அன்பான மனசே. அதனாலதான் அவர் பேர அப்படி என் மௌனுக்கு விட்டேன்.
அப்போ உங்க மாமனாரும் மாமியாரும் எதிரும் புதிரும் சொல்லுங்க.
ஆமா மருமோள, உன்கிட்ட ஒன்னேன்னு சொல்லுவேன், நீ எல்லாத்தையும் போய் சொல்லிடக்கூடாது.
என்னத்தை இப்படி சொல்லிப்புட்டியா? நம்ம வீட்டு ரகசியத்தை நான் என்னைக்காவது வெளியில விட்டுருக்கானே?
என் மாமியாக்காரி இருக்கா பத்தியா, எங்க மாமனார கொஞ்சம் கூட மதிக்க மாட்டா.
ஆமா பாத்தீங்களா, அதே வாரிசு தானே நம்ம வீட்டுல இருக்கு. நீங்களும் நம்ம மாமனார, அதான் உங்க மாப்பிள்ளைய எங்க மாமனார மதிக்கவே மாட்டேன். அதனாலதான் சண்டை போட்டு ஊரட்டு ஓடிட்டாரு.
மருமோள அது வேற இது வேற. நான் ஒரு கதையும் சொல்லல, ஒரு மண்ணாங்கட்டியும் சொல்லல.
இது ஒரு சின்ன விஷயத்தை சும்மா கேட்டேன், உடனே கோவப்படலாமா தே? சொல்லுங்க தே.
என் மாமியாக்காரி மாதிரி ஒரு கொடுமைக்காரி உனக்கு வந்து வாச்சிருக்கணும், அப்ப நீ சரிப்படுவ.
சரி விடுங்க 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 தே.
எதுல விட்டேன்?
உங்க மாமியாக்காரி உங்க மாமனார கொஞ்சம் கூட மதிக்க மாட்டா.
ஆமா மருமோள, என் மாமியாக்காரி இருக்கல்ல, அந்த காலத்துல என் மாமனாருக்கு ஒரு வட்ட பேர் வச்சிருந்தா.
வட்ட பேரா? அந்த காலத்திலேவா? என்ன வட்ட பேர் சொல்லுங்க தே, கேட்கவே ஆர்வமா இருக்கு.
மண்டை கசாயம்.
அம்மா மண்ட கசாயமா? என்னத்தே இது?
மருமோள மெதுவா சொல்லு, என் மாமனார் காதுல கேட்டா ரொம்ப வருத்தப்படுவாரு. பாவம் மேல இருந்து பாத்துக்கிட்டே இருப்பாரு.
சத்தம் மட்டும் சொல்ல மாட்டதே, மனசுக்குள்ள லேசா சொல்லிக்கிடுவேன்.
மாமியாக்காரி எவ்வளவு அடிச்சாலும் அந்த மண்டை கசாயம் தாங்குவாரு மருமோள, தாங்குவாரு. எனக்கு ஒரு பிரச்சனைன்னா அந்த மண்டை கசாயம் மாமனார் தான் முன்ன வந்து நிப்பாரு மருமோள, முன்ன வந்து நிப்பாரு. என் புருஷன் கூட தூரம் நிப்பாரு. அதனாலதான் மருமோள அந்த மண்டை கசாயத்துக்கு பேர என் மகனுக்கு வச்சிருக்கேன் பாத்துக்கோ. இப்ப சொல்லு மருமோள, சின்ன திறக்கிற என் மாமனார் பேரை எப்படி நான் சொல்லி என் மகனை கூப்பிடுவேன்?
கூகுள்ல டொக்கு டொக்குன்னு அடிச்சு தேடினா கூட எப்படி ஒரு புத்திசாலி மாமியார நான் பார்த்ததே இல்ல தே, பார்த்ததே இல்ல. உண்மையிலே அந்த தாத்தா மண்ட கசாயம் இல்ல, என் மாமிய கிழவிதான் மண்ட கசாயம் மண்ட கசாயம் மண்ட கசாயம்.
மருமோள அங்க போய் என்ன சொல்லிட்டு இருக்க?
யாரும் ஒண்ணு இல்ல, என் மனசுல இருக்கத சொல்லி பார்த்தே. நீங்க ஒண்ணு அழாதீங்க, கண்ணை தொடச்சுக்கோங்க.
மருமோள எங்க கிளம்பிட்ட?
புஷ்பாக்கா வீட்டு வர போயிட்டாரு தே.
மருமோள நான் சொன்னதை ஞாபகத்துல வச்சுக்க. மண்டகசாயங்கிற பேர எல்லா இடத்துலயும் பரப்பிடாத, என்ன மனசுக்குள்ளே போட்டு பூட்டி வச்சுக்க.
கிளவி 100 தடவை மண்ட கசாயம் மண்ட கசாயங்கு நம்மள மனசுல வச்சுக்கிடணுமா? என்னத்த சொல்ல, எல்லாம் தலை எழுத்து.
ங்கம், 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 ங்கம்.
ஏடி என்ன அங்கனே நின்னுட்ட? வா உள்ள வா.
நல்லா இருக்கீங்களா? 10 மணி பஸ்ல வந்தீங்களோ?
ஆமா சின்ன பொண்ணு, காலையில ஒரு 9 மணிக்கான கிளம்புனேன், 10 மணிக்கெல்லாம் அங்க வந்து சேர்ந்துட்டே பாத்துக்கோ.
ஏடினா நொங்கு சர்பத்து குடி.
தான் புஷ்பாக்காங்கிறது நினைச்ச உடனே கொண்டுட்டு ஓடி வந்துருவாமா. சிம்முட்ட கீரை கொண்டு வர சொன்னேன், கொண்டு வந்தாளா?
ஏடி அவ கொண்டு வரலையே.
சிம்மு உனக்கு ஆயுசு 100, சாவே மாட்டா சீக்கிரம்.
சின்னந்தா அரைக்கீரை கேட்டிருந்தேல, வாங்கி வச்சிருந்தேன் பாத்துக்க.
ரொம்ப thanks sim. ஏன் தெரியுமா, எங்க வீட்டுக்காரு ஹோட்டல்லையும் அங்கேயும் இங்கேயும் தின்னுட்டு கிடக்காரு. அரைக்கீரெல்லாம் அங்கங்க வச்சு கொடுக்க மாட்டாவ பத்தியா? இந்த வெயில் நேரத்துக்கு நல்லதுன்னு என் மாமியாக்காரி சொல்லிட்டே இருந்தா. அதான் வந்திருக்காரு பத்தியா, வச்சு கொடுக்கணும் இன்னைக்கு.
புஷ்பக்கா, எங்க வீட்டு தோட்டத்துல அரைக்கீரை இல்லக்கா, தண்டங்கீரை கிடக்கு. உங்களுக்கு நாளைக்கு என்ன கொண்டு வரட்டுமாக்கா? ஏன்டா சிம்மு, திண்டா நான் தான் திட்டு கிடக்கணும் பாத்துக்க. ஒரு கட்டி கீரையும் அவிச்சு பறக்கி என் மாமியாரி வாயில வைக்கவே மாட்டா. பெரிய மனசியாவா. அதுக்கப்புறம் என் மாப்பிள்ளை பிள்ளைகள் ஒண்ணு கீரை எடுக்க மாட்டேங்க, என்னத்தை செய்ய? வேண்டான்னா இன்னொரு நாள் கொண்டு வா, கொஞ்சோண்டு பாதி பாதி நானும் சின்ன பொண்ணும் எடுத்துக்கிட்டோம்.
புஷ்பாக்கா உங்க ராசாத்தி கூப்பிட்டாச்சு, ஓடுங்க, தண்ணி வச்சு ஓடியாங்க.
வாரம்மா ராசாத்தி, வாரேன் வாரேன் வாரேன். எல்லாரும் பேசிட்டு இருங்க, இப்போ ஓடியாரேன்.
ஏம்மா தங்கச்சி எப்படிமா இருக்கா?
அவ இருக்காயா? என்னத்த சொல்ல, இருக்கா இருக்கா, கசதியா இருக்கும், கொஞ்சம் படுத்து உறங்கு. என் மருமோ புஷ்பா வீட்டுக்கு போயிருக்கா, எப்படி வரதுக்கு அரை மணி நேரம் ஆகும். அதுக்குள்ள என் மொவ என்ன ஆனா யாது ஆனான்னு போய் லேசா எட்டி பார்த்துட்டு வந்துரும். என் மருமோ இருந்தாலும் போக கூட மாட்டா.
பாவி மக்கா ஏட்டி நல்லா அசந்து தூங்குதா போல இருக்க புள்ள. என் வீட்டுல பஞ்சு மெத்தையில பவுரா படுத்து கிடப்பா. இப்போ காத்து புடுங்கின பலூன் மாதிரி புருஷ வீட்டுல கிடக்கா. அந்த படுபாவி ராட்சசி ஒரு நாத்து வந்து சேர்ந்திருக்கா. நாத்து நாத்தம் முடிச்ச நாத்து குளிப்பாள கொள்ளுவாள தெரியல. என் புள்ளைய எப்படி இந்த பாடுபடுத்துதால நல்லா இருப்பாளாவா? மக்களே எடி என் மூதேவி, என் எரும மாடு எடி என் மக்கா எந்திரட்டி வாட்டி நம்ம வீட்டுக்கு. அந்த மூதேவிய 4 வாரல எடுத்து சாத்தி அனுப்பிவிட வேண்டியதுனட்டி.
எனக்கு தெரியாதும்மா. அவ தில்லாலங்கடி, அவ சரியான ரவுடி ரங்கம்மா. என்ன மட்டும் பாடா படுத்ததுக்குனே வந்து சேர்ந்திருக்காம்மா. நடு வீட்டுல உட்கார்ந்து நங்கு நங்குன்னு உட்கார்ந்து தின்னுட்டு கிடக்கா.
அவள எங்கட்டி அந்த மூதேவி எங்க? அவ எங்கட்டி இருக்கா? என் கையில காணணும். அப்படி நசுக்கி சட்னியாக்கி சாம்பாராக்கி குடிச்சிருவேன்.
அதெல்லாம் அவகிட்ட நடக்காதும்மா.
மக்கா தூங்கலையாட்டி அசந்து படுத்து உறங்கிட்டு கிடந்த?
இல்லம்மா, நான் நல்லா தூங்க தான் செய்தேன். இந்த காலையில அவளுக்கு இட்லி வச்சு கொடுத்த பத்தியா ரொம்ப அசந்துட்டேன், டயர்ட் ஆயிட்டேன். அதான் கொஞ்ச நேரம் கொஞ்சம் கண்ணாசுரம்னு நினைச்சு படுத்து நீ அதுக்குள்ள கூப்பிட்டுட்ட. ஏம்மா, அண்ணி நம்ம வீட்ல இருக்காளா எப்படி?
என் மக்களே, அண்ணி நம்ம வீட்டுல இல்ல, இந்த புஷ்பா வீட்டு வர போயிருக்கா. அதான் கொஞ்ச நேரம் நம்ம வீட்டுல வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு கொஞ்சோண்டு உனக்கு பிடிச்சி குலாப் ஜாமுன் வர செய்து வச்சிருக்கோம் டி, திங்கியா வாரியா?
எம்மா, குலாப் ஜாமா குண்டு குண்டு குலாப் ஜாம்.
எடி ஆடுனது போதும், சீக்கிரம் ஓடியா. உங்க அண்ணிகாரி வர்றதுக்குள்ள வந்து திண்டு பேரு.
என்ன வந்துட்டே வரேம்மா.
சப்பா தலைவலி மண்டையை புழக்க. ராங்க ஒரு கப் காப்பியை போட்டு குடிச்சாதான் அடுத்த வேலையை பார்க்க முடியும். எங்க எழுந்துருங்க.
சின்னம்மா என்ன?
எங்க தலைவலி மண்டையை புழக்குங்க. ஒரு பால் பாக்கெட் ஒன்று வாங்கிட்டு வாங்கலாம். ஒரு கப் காபி போட்டு குடிச்சா சரியாயிரும் போல இருக்கு.
1/4 லிட்டர் பால் வாங்கவா, 1/2 லிட்டர் பால் வாங்கவா?
என் மனச 1/4 லிட்டர் 1/2 லிட்டர் வாங்கிட்டு வரும். நேரம் ஆகுதுல, நான் பாடுபடுத்தாரம்மா.
எடி வா மக்கா வா, உங்க அண்ணிகாரி இல்ல, உள்ள வா.
எம்மா, குலாப் ஜாமுன் தின்னுபிட்டு கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிச்சு போறேம்மா. ரொம்ப அசதியா டயர்டா இருக்கு.
இது வா வீடு மக்கா. யாருக்கப்பா அரை மணி நேரம் என்ன ஒரு மணி நேரம் என்ன படுத்து எந்திரிச்சு போனா போதும். அதுக்கப்புறம் ஒலை வச்சு பொங்குனா போதும். யாருக்குமே பயப்படாத சிங்கம் என் மொவ. அந்த பங்கரைக்கு பயந்து சாவுதான்.
பால் வாங்க போன மனசே ஒரே பக்கம் போயிட்டாரா? காமன் நேரம் ஆச்சு. போக கதை இப்படி போகுதா? என்ன வாரேன்.
எம்மா, அண்ணி ரூம்ல உட்கார வச்சிருக்கேன். வாரம்ல போய் படுப்போமா கொஞ்ச நேரம்?
என் மக்கா, யார் ரூம்லயும் இதே மாதிரி இந்த பியான் மேல கிடக்கு பத்தியா, அந்த பியான் தான் அப்படியே கிடக்கு. அது செத்தவங்க கையில கொடுத்த வெத்தலை மாதிரி ஓடவே மாட்டேக்கு பாத்துக்கா. பின்னால ஓடுது பாரு கரங்கரங்கரன்னு. அந்த டேபிள் பேன் தான் நல்லா ஓடுது. அதனாலதான் உங்க அண்ணி ரூம் கூட்டு வந்திருக்கேன். உங்க அண்ணிக்காரி எப்படி வரதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆகும். நீ அரை மணி நேரம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்க வீட்டுக்கு போ.
சரிம்மா, நான் படுக்கேனா.
என் முக கொரட்டை விடுது, அழகே தனிதான். பியான்ல சிலு சிலுன்னு காத்தடிக்கனால நம்மளுக்கு கொட்டாயி வருது, உறக்க வருது. சரி, ஒரு 10 நிமிஷம் கண்ணாசுருவோம்.
ஓஹோ, கொரட்டை எங்க இருந்தா வருதா? வரதே வாரத்துல ஒரு நாள். இதுல ஒரு பால் பாக்கெட்டை வாங்கிட்டு வர சொன்னா இங்க உறக்கம் கேக்குதா? உறக்கம் எவ்வளவு திமிரு இருக்கணும். இங்க நான் ஒருத்தி தலைவலில கிடந்து மண்டையை உடைச்சிட்டு கிடக்கு, இவர் நல்ல சுகமால கிடந்து உறங்குதாரு. என்ன ஜென்மமா தெரியலமா. அடி கொடுத்தா நமக்கு தான் கையும் காலும் வலிக்கி. அடி வாங்கின அந்த மனுஷன் அணக்கல்லாம படுத்து கிடக்காரு. அந்த அன்னைக்கு இந்த மனுஷன் அடியை வாங்கிட்டாரு. அப்போ அங்க படுத்திருந்தது
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்து விட்டுருக்காங்க.
என்னதே தக்காளி சட்னி எடுத்து வாயில போடாம தலையில ராவிட்டு வந்திருக்கிய ரெண்டு பேரும். சொந்தங்களே, என் மாமியா கிளவி பாத்தீங்களா? நாத்தோ பாத்தீங்களா? ஜம்முன்னு இருக்காவுல ரெண்டு பேரும். வீடியோ பார்த்துட்டு மறக்காம லைக்க போட்டு விட்டுருங்க. என்ன நம்ம சொந்தங்களுக்கு எல்லாம் ஷேர் பண்ணி விட்டுருங்க.
சொந்தங்களே, ஒரு மாமியான மட்டும் மரியாதை இருக்கா பத்திலா? என் மரும பண்ணிருக்க வேலையை பத்தியெல்லாம் நான் நல்லா பொறுத்துட்டு கிடக்கேன். சரி, வீடியோ பார்த்துட்டு மறக்காம நம்ம அஸ்மி ஜெசி சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. என்ன ஆனாது பரவாயில்ல, என் மொபைலை பாத்தீங்களா, சரியான அடி பழத்தடியில வாங்கியிருக்கா.
சொந்தங்களே, வீடு தேடி வந்த எனக்கு கிடைச்சிருக்க புதையல பத்தியலா? சொந்தங்களே, எங்க அண்ணி கையால அடி வாங்குறது கூட ஒரு தனி சுகம்தான். என் நாத்து அதான் அந்த ராட்சசி அங்க எங்க வீட்ல என்ன அட்டகாசம் பண்ணிட்டு கிடக்கால தெரியல. இப்ப போக போறேன், அதுக்கப்புறம் என்ன நடக்குங்கிறத அடுத்த கலகலப்பான வீடியோல பார்க்கலாம், சரிங்களா?
சொந்தங்களே போயிட்டு வரோம், அடுத்த வீடியோல பாப்போம்.